எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
கூடிய சீக்கிரமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு போட இருக்காங்க. அந்த மாநாட்டிற்கு உங்களை அழைச்சா நீங்க போவீங்களா, vijay அவர்கள் உங்களை கூப்பிட்டா நீங்க போவீங்களா அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து ஒரு பத்திரிகையாளர் கேட்க, அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? போவேன், என்னை அழைச்சாங்கன்னா நான் கண்டிப்பா போவேன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டாங்க. இந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு முழுக்க முழுக்க இன்னைக்கு பத்திரிகையாளர் சொல்லக்கூடிய பல நபர்கள் சீமான் எதனால் அப்படி சொன்னார் தெரியுமா, சீமான் எதனால் இப்படி சொன்னார் தெரியுமா, சீமானுக்கும் vijay அவர்களுக்கும் தனிப்பட்ட டீலிங் இருக்கு தெரியுமா, அவங்க தனியா போன்ல பேசிக்கிறாங்க தெரியுமா, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி தெரியுமா, நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு பேசிட்டாங்க தெரியுமா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில பாதி பாதியா பிரிச்சுக்கலாம் சொல்லி பேசிட்டாங்க தெரியுமான்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க பல நபர்கள். இல்ல அண்ணன் அண்ணன் சீமான் அவர்களே சொல்லியிருப்பாங்க. நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது நல்லா யோசிப்பாங்க. இப்ப நம்ம எதை சொல்லலாம், எதை சொன்னாலும் இங்க பேச பொருள் ஆக்கிடுவாங்கன்னு அண்ணன் தெரியும். அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியும், எதை சொன்னாலும் இங்க பேச பொருள் ஆக்குவாங்க, அதை மாத்தி மாத்தி இப்படி ஏன் சொன்னார் தெரியுமா, அப்படியே சொன்னார் தெரியுமான்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு தெரிஞ்சனாலதான் நல்லா யோசிச்சு சிரிச்சிருப்பாரு. ஆஹ் அப்படியா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாப்ல.
போவேன், போய் பங்கேற்பேன். என்ன உன் பிரச்சனை? ஹலோ, என்னடா உன் பிரச்சனை? இப்ப நாட்டுல பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்துடக்கூடாதுங்கிறது தானே. அது அதுதானே. சேரணும்னு விரும்புறாங்களா? என் தம்பி சொன்னதே நான் சொல்வா, Waiting.
நீங்களே ஒப்பிட்டு பார்க்கலாம். நீங்க வரக்கூடிய காலத்துல எப்படி அரசியல் இருக்க போகுதுங்கிறத நீங்களே ஒப்பிட்டு பார்க்கலாம். ஜூன் நான்காம் நான்குக்கு பிறகாக நாம் தமிழர் கட்சி என்பது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கட்டாயமா மாறிடும். அதன் பிறகாக நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடு என்பது வேற மாதிரி இருக்கும். அண்ணன் வேற மாதிரியான ஒரு ஆட்டத்தை ஆட போறாருங்கிறத மட்டும் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அப்ப vijay அவர்களுடைய கட்சியோட கூட்டணி வைக்க போறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் நாம் தமிழர் கட்சி கட்சியினுடைய கொள்கையை, அந்த தமிழ் தேசியங்கிற அந்த கொள்கையை நீ உள்வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. சீமானே வெளிப்படையா இனிமேல் வரக்கூடிய காலத்துல வந்து பல விஷயத்தை சொல்லுவாங்க. அப்ப விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு போட்டாங்கன்னா அதுக்கு சீமான அழைப்பு விடுத்தாங்கன்னா கட்டாயமா போய் கலந்துக்கிறோம்னு சீமான் சொல்லியிருக்காரு, இதை எப்படி நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சிலர் நம்மகிட்ட கேட்பாங்க. கமலஹாசன் அவர்கள் கட்சி தொடங்கினாங்க. கமலஹாசன் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பாக்குறதாக சொன்னாங்க. அண்ணன் தான் நீங்க இல்ல வயசுல மூத்தவர், நீங்க இருக்க நான் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கமலஹாசன் அவர்களை சந்திச்சு கட்சி தொடங்குறதுக்கு வாழ்த்துலாம் சொல்லிட்டு அண்ணன் போனாங்க. அதன் பிறகாக கமலஹாசன் உண்மையிலேயே மக்களுக்காக போராடுறேன், மையமா நிக்கிறேன், வாரிசு அரசியல் எதிர்க்கிறேன், நீட் தேர்வு ஒழிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் பேசினார்ல. இது அப்படியே பேசிட்டு இருந்தா கூட கமல்ஹாசன் அவர்களுக்கு இன்றைக்கு ஒரு மதிப்பு இருந்திருக்கும். அப்ப அந்த மாதிரி சீமான் அண்ணன் வந்து ஆரம்பத்தில் கட்சி தொடங்குறப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ஆதரவு கொடுத்தாங்க. ஒரு ஒரு பொதுவான ஒரு மனிதராக, ஒரு ஒரு மாண்பில் சிறந்தவராக, யாரு இங்க இந்த மண்ணில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் கட்சி தொடங்கட்டும், அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறதுங்கிறது வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய வந்து ஒரு பண்பாக இங்க வச்சிருக்காரு. அதே போல விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு மாநாடு போட்டாங்கன்னா, அதுக்கு அழைப்பு கொடுத்தாங்கன்னா தாராளமாக ஒரு தம்பி அப்படிங்கிற அடிப்படையில அண்ணன் சீமான் அவர்கள் போய் வாழ்த்தி பேசிட்டு தான் வரப்போறாங்க. அதெல்லாம் அண்ணனே சொல்லிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் என்ன? ஆனா கூட்டணி வைப்பாங்களா? நூத்தி பதினேழு இடம் அவங்களுக்கு, நூத்தி பதினேழு இடம் இவங்களுக்கு அப்படின்னு டீலிங் பேசிட்டாங்க. இப்படிலாம் கண்ட மணிக்கு உருட்டாதீங்கப்பா. உண்மையிலே சொல்றேன், இவங்க பேசுறதெல்லாம் சீமான் உட்காந்து பார்த்துட்டு விடிய விடிய சிரிப்பாருங்க. இப்ப அப்படி பேசுறாங்க. சீமான் ரகசியமாக விஜய் அவர்களை சந்திச்சாரு. எவன் பார்த்தான்? சரி, எங்க எங்க பாத்தீங்க நீங்க? அது டீலிங் பேசுனாங்களா? நூத்தி பதினேழு இவங்களுக்கா, நூத்தி பதினேழு அவங்களுக்கா? முதல்லங்க நல்லா ஒண்ணு கேட்டுக்கோங்க, விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல. கொள்கை அப்படிங்கிறத என்னங்கிறத சொல்லணும் முதல்ல. அவங்க அவங்க வந்து மாநாடு போட்டு கண்டிப்பா பேசிதான் ஆகணும். வரக்கூடிய காலத்தில் வந்து பல பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து விஜய் அவர்கள் வந்து சந்திச்சாகணும். அங்க பல கருத்துக்களை அவர் சொல்லி ஆகணும். அவர் என்னெல்லாம் பேசுறாரு, அவர் நிலைப்பாடு என்னவா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வச்சுதான் விஜய் அவர்களுடைய செயல்பாடை வைத்து தான் நம்ம வந்து அவர் வந்து அரசியல் ரீதியாக ஆதரிக்கிறதா என்னங்கிறத நம்ம சொல்ல முடியும். இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ஆதரிக்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய தம்பி அப்படிங்கிற அடிப்படையில தம்பி கட்சி ஆரம்பிக்கிறாங்களே தாராளமாக ஆரம்பிக்கட்டும், மக்களுக்கு சேவை செய்யட்டும், தாராளமாக செய்யட்டும் அப்படின்னு தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க. ஆனா அரசியல் ரீதியாக கொள்கை, கோட்பாடு, செயல் திட்டம் அப்படின்னு வரப்ப விஜயுடைய அவருடைய நிலைப்பாடுங்கிறது செயல்பாடுங்கிறது எப்படி இருக்குங்கிறத வச்சுதான் நம்ம ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமா அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆனா ஒன்னெல்லாம் விளக்கணும், நீங்க நல்லா இங்க புரிஞ்சுக்கணும். விஜய் அவர்கள் விமர்சிக்கணும், விஜய் அவர்கள் வீழ்த்தன்றா நம்ம இல்ல, நாம் தமிழர் கட்சி கிடையாது. இங்க திராவிட கட்சிகளையும் ஆரிய கட்சிகளையும் அகற்றுவதற்காக தான் நம்ம இருக்கோம். இத்தனை வருஷமா வந்து தமிழ்நாட்டை பிடிச்ச ஒரு பிணியாக இவங்க இருக்காங்க. இதை அப்புறப்படுத்தணும், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இன்றைக்கு மாற்று சக்தியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்திருக்கு அப்படின்னா சாதாரண விடயம் கிடையவே கிடையாது. எந்த ஒரு எப்படி இப்படி ஒரு கூட்டம் திரளுமான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா திரளாது. இன்னைக்கு ஈழத்துல கண்ணு முன்னாடி எதிரி தெரிஞ்சாங்க, அவன் சுட்டாங்க, அவனை அடிச்சாங்க, நம்ம வீட்டை எரிச்சாங்க, நம்முடைய வாழ்விடங்களை வந்து அழிச்சாங்க. அப்ப இவன் எதிரியும் தெரியுது, ஒரு குடையின் கீழ் தமிழர்கள் அப்படின்னு ஒன்றிணை ஒன்றிணைறாங்க. அந்த ஒன்றிணையக்கூடிய கூட்டத்தை வந்து ஆயுத வழி ஆயுத ஆயுதத்தை தூக்கி போராட செய்தது தலைவருடைய புரட்சி, அது வேற. ஆனா தமிழர்கள் அப்படின்னு வந்து ஒரு இன உணர்வு வந்துருது அவங்களுக்கு, ஒன்றிணைஞ்சுறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் அப்படி கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டுல தமிழர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிறமொழிக்காரன் பல பேர் வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்கான். அப்ப அவனை நீங்க பார்க்கணும், திராவிடர்கள் சொல்லுவான், ஆட்சி அதிகாரத்தில் வந்து உட்காருவான், நமக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் இடஒதுக்கீடு அத்தனையும் தட்டிட்டு போவான். இங்க பல சூழ்ச்சிகள் இருக்கு. நம்ம மாதிரி நம்ம மாதிரியே சிரிப்பான், பேசுவான், ஆனா பிறமொழிக்காரனா இருப்பான், நமக்கு எதிராக ஆப்புகளை செய்வான், ஆப்புகளை வைப்பான். அப்ப இத்தனை சூழ்ச்சிகளுக்கு மத்தியில நம்ம அரசியல் களத்தில் நிற்கிறோம். அப்ப யார் யாரை எப்படி எப்படிலாம் டீல் பண்ணுமோ அப்படி எப்படிலாம் டீல் பண்ணி இரண்டு பெரிய கட்சிகள் இருக்கு, திமுக அதிமுக, அரசியல் முதலைகள், பண முதலைகள், அரசியல் பண முதலைகள் மாதிரி அவ்வளவு பணங்களை கொட்டி தேர்தலை எதிர்கொள்றாங்க.
இவங்களுக்கு கூட்டணிக்கு இவங்க ஒரு பத்து கட்சி பத்து கட்சியை கூட்டிக்கிறாங்க, அவங்க ஒரு பத்து கட்சியை கூட்டிக்கிறாங்க. இப்ப பாஜக தனியாக வந்து அது ஒரு அஞ்சு கட்சியை கூட்டிக்கிறது. அப்ப இவ்வளவு அதிகார வர்க்கத்திற்கு மத்தியில நம்ம நிக்கிறோம். எளிய பிள்ளைகள் அஞ்சு பத்துன்னு நம்ம கையில் இருக்கக்கூடிய காசுகளை போட்டு தேர்தல் எதிர்கொள்றோம். எதுவுமே தெரியாதுங்க. உண்மையை சொல்ல போனா நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து இன்னைக்கு தேர்தலை போட்டிடுறான் அப்படின்னா அவனுக்கு புதுசு. அவன் வந்து அரசியல் பிடிச்சி நாம் தமிழ் கட்சிக்கு வரல, நாம் தமிழர் கட்சிக்குள்ள வந்ததுக்கப்புறம் தான் அரசியல் என்னன்னு தெரியும் அவனுக்கு. அப்படிப்பட்ட நபர்கள் தான் இன்றைக்கு நாம் தமிழ் கட்சியில் இருக்காங்க. நான் உட்பட எனக்கான அரசியல் தெரியும். நாம் தமிழ் கட்சிக்குள்ள வரோம், நாம் தமிழ் கட்சியினுடைய செயல்பாடை பார்க்குறோம், எப்படி மக்களுக்காக சேவை செய்றாங்க, என்னெல்லாம் பண்றாங்கிறத பார்க்குறோம். இங்கேதான் அரசியல் கத்துக்கிறோம். இப்ப அரசியல் பிடிச்சி கட்சிக்குள்ள வரல, கட்சி பிடிச்சதான் அரசியல் என்னங்கிறத நம்ம கத்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில இனம், மொழி, மக்கள் பேசி ஒரு தேசிய இனத்தினுடைய உரிமையை பற்றி பேசி நம்ம இந்த இந்த அளவுக்கு வளர்ந்து மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கோம். அமமுக காலி, ஆஹ் பாஜக அதுவும் நமக்கு பின்னாடி தான் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பின்னாடி தான் இருக்கு, பாஜக பின்னாடி தான் இருக்கு, பாமக, விசிக, இது தேமுதிக, இந்த மாதிரி பல கட்சிகள் சொல்லிக்கிட்டே நீங்க போலாங்க. தமிழ்நாட்டுல திமுக அதிமுக பிறகாக மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக இருக்கு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எந்த கட்சியுமே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிட முடியாது. நாம் தமிழர் கட்சி போட்டியிட முடியும், போட்டியிடுது, ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். எந்த கட்சிக்குமே இன்னைக்கு எங்களுக்கு இவ்வளவு இவ்வளவு எங்களுக்கான இவ்வளவு வாக்கு வங்கி இருக்குன்னு சொல்ல முடியுமா? நாம் தமிழர் கட்சி ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். முப்பது லட்சம் பேர் போட்டிருக்கேன். இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் பாருங்க, ஜூன் நான்காம் நான்காம் தேதிக்கு பிறகாக பாருங்க, பல பேர் நெஞ்சு வெடிச்சு சாக போறான். ஐயோ இவ்வளவு கட்சி இவ்வளவு ஓட்டு வாங்கிட்டாங்களா நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பல பேருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கே வரும் பாருங்களேன். அப்ப இது ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சிங்க. இது ரசிகர்களை வச்சு இந்த மாதிரி செய்ய முடியுமான்னு கேட்டீங்கன்னா உண்மையில சொல்றேன், vijay அவர்கள் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கொள்கை கொள்கைகளை சொல்லி மக்களுக்கு சேவை செய்து பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு எல்லா விஷயத்திலும் கருத்து சொல்லணும். இங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு அரசியல் சார்ந்து நீங்க பேசி, தமிழக மக்களுக்காக நீங்க பேசி, தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்கிறதே நமக்கு உண்மையிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி தான். அவருக்கு நம்ம வாழ்த்தலாம். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டை குறித்து வச்சிருக்காரு பேரை. அப்ப தமிழக மக்களுக்காக உழைப்பாருங்கிறத நம்புறோம். அப்ப இந்த மாதிரி நிலைப்பாடுல இருக்கப்ப நீங்க இந்த மாதிரி கட்சி பேரை வச்சிருக்கப்ப நீங்க காவிரி பிரச்சனை இல்லை, நீங்க கர்நாடகா மக்களுக்கு நிப்பீங்களா இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்காக நிப்பீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றப்ப vijay அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்கம்ல. திரும்ப மாதிரி இங்க இப்படி போராடுவேன், அங்க போய் அந்த மக்களுக்கு எதிராக ஆதரவா போராடுவேன் அப்படின்னு உருட்டினா மக்கள்கிட்ட இருந்து vijay வந்து அந்நியப்பட்டுருவாரு. அதே போலதான் முல்லை பெரியாற்று பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. மாநில உரிமைன்னு வர்றப்ப எங்க நிப்பீங்க நீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா அதுக்கு vijay அவர்கள் தெளிவான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். அப்ப இந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாம் வச்சுதான் vijay அவர்களை நம்ம ஆதரிக்கலாமா என்னங்கிறத நம்மளே சொல்ல முடியுங்க. இப்படிதான் இவங்க சொல்றாங்கன்னு தெரியல. நிலைப்பாட vijay அவர்கள் அறிவிக்கல, அவருடைய செயல்பாடு எதுவுமே நம்ம பார்க்கல, எது எதுவுமே இல்லாம எப்படி இவங்க போறவங்க அடிச்சு விடுறாங்கன்னு தெரியல. உண்மையில சொல்றேன், vijay மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகமா இருக்கக்கூடிய இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் சிறப்பா செயல்பட்டால் மகிழ்ச்சி. ஆனா நாம் தமிழர் கட்சி கூட்டணி வச்சோம் அப்படி நீங்க சொல்லாதீங்க, அது எங்க அண்ணன் சொல்லணும். இந்த காணொலி வேளாண் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி வேற, தமிழக வெற்றி கழகம் வேற. நம்ம ப்ரூஃப் பண்ணியிருக்கோம், நம்ம இப்படிலாம் வேலை செஞ்சிருக்கோம், மக்களுக்காக நின்றுருக்கோம், பதினான்கு வருஷமா களத்தில் நிற்கிறோம், தனிச்சு நிற்கிறோம், எந்த கட்சியோட கூட்டம் வைக்க மாட்டோங்கிறத நிரூபிச்சிருக்கோம். இவங்க மாதிரி மாற்றுன்னு மற்ற கட்சிகள் மாதிரி மாற்று அப்படின்னு பேசிட்டு எந்த கட்சிக்கு எதிராக ஆரம்பிச்சோமோ அவங்களோட போய் நம்ம ஐக்கியமாகல, பெட்டிகளை வாங்கிட்டு முட்டு கொடுத்துட்டோம் மலையில. அப்ப இவ்வளவு நம்ம நிரூபிச்சு காட்டியிருக்கோம். அதே போல தமிழக வெற்றி கழகம் நிரூபிக்கட்டும், நிரூபிச்சு காட்டட்டும், தொடர்ச்சியா நிற்பாங்களாங்கிறத பார்ப்போம். எத்தனை தேர்தல் எதிர்கொள்றாங்கன்னு சந்தி பார்ப்போம். அவங்க செயல்பாட்டின் அடிப்படையில் அவங்க தமிழ் தேசிய கொள்கையை ஆதரிக்காம இருந்தா கூட அவங்க வந்து மக்களுக்காக உண்மையிலேயே போராடுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து vijay vijay அவருடைய கட்சிக்கு வந்து அவங்களுடைய மதிப்பை நம்ம சொல்ல முடியும். அவங்கள நம்ம ஆதரிக்காம என்னங்கிறத நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்லிக்கிறேன். நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். ஆனால் சீமான் அவருடைய அனுமதி இன்றி நம்ம எந்த ஒரு கருத்தையும் சொல்ல முடியாது, அவருடைய கருத்தின்றி நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அப்ப ஒரு மாநாட்டில் போய் கலந்துக்கிறாரு என்னன்னா, ஆமா கலந்துக்கிறாரு, தம்பியாக போய் கலந்துக்கிறாரு. அரசியல் வேற, உறவு வேற, புரியும் நினைக்கிறேன். கமலஹாசன் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் போய் வாழ்த்து சொன்னாரு. ஆனா கமலஹாசன் வந்து தடமாறி போயிட்டாருங்கிறது வேற. அப்ப இதெல்லாம் பாத்துக்கோங்க, புரிஞ்சுக்கங்க. அரசியல்லாம் என்னங்கிறதா பல பேர் தெரிஞ்சுக்கங்க. பச்சை பிள்ளையாவே இருக்காதீங்கப்பா.